வணக்கம். இன்று நாம் பதநீர் பற்றி பார்க்க போகிறோம். பனைமரத்திலிருந்து கிடைக்கப்படும் இயற்கை பானம்தான் பதநீர். இந்த பதநீர் கோடை காலத்தில் நம் தாகம் தீர்த்து உடலுக்கு குளிர்ச்சி அளிக்கும் அருமருந்தாக விளங்குகிறது. இந்த பதநீரை பெறுவதற்காக பனை மரத்தில் நுங்கு பிஞ்சாக உருவாகும் முன்னர் அதை நசுக்கி நாரை கட்டி வளர்ச்சியை கட்டுப்படுத்துவர். பின்னர் அதன் நுனி பகுதியை லேசாக சீவி விடுவர். இவ்வாறு தினமும் சிறிதளவு சீவிவிட அதிலிருந்து சொட்டு சொட்டாக ஒரு வகை திரவம் வடியும். அதை மண்பானையில் சேகரிப்பார்கள். சொட்டு சொட்டாக வடியும் அந்த திரவத்தை சேகரிக்கும் பானையின் உட்புறம் சுண்ணாம்பு தடவினால் பதநீர் கிடைக்கும். அவ்வாறு சுண்ணாம்பு தடவாமல் கிடைப்பது கள். தற்போது நம் நாட்டில் கள்ளு இறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதால் பதநீர் மட்டுமே விற்பனைக்கு வருகிறது. கலப்படம் இல்லாத பதநீரை அருந்தினால் இதன் சிறப்பே தனி. பதநீரை வெறுமனே கோடைக்கு ஏற்ற இயற்கை குளிர்பானம் என்று சொல்லிவிட்டு போய்விட முடியாது. இதில் கால்சியம், சர்க்கரை சத்து, தயமின், விட்டமின் சி, புரதச்சத்து, நிகோட்டினிக் அமிலம் உள்ளிட்ட ஊட்டச்சத்துக்கள் வளமாக நிறைந்துள்ளது. இனிப்பு சுவையுடன் கூடிய பதநீரிலிருந்து கிடைக்கும் பயன்கள் ஏராளம். உடல் மெலிந்தவர்களுக்கு சிறந்த ஊக்கம் தரும் பானம் இது. இதில் உள்ள விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளை குணப்படுத்தும். வெயில் காலங்களில் வரக்கூடிய நீர்க்கடுப்பு, சிறுநீர் வெளியேறும் பாதையில் வலி போன்றவற்றை குணமாக்கும். பதநீரில் உள்ள கால்சியம், மெக்னீசியம் போன்ற கனிம சத்துக்கள் எலும்பு தேய்மானம் மற்றும் எலும்பு தொடர்பான நோய்கள் வராமல் பாதுகாக்கும். மேலும் பற்களை வலிமைப்படுத்தி ஈறுகளில் இரத்த கசிவு ஏற்பட்டாலும் அதனை தடுக்கும். கோடையில் விற்கப்படும் இந்த பதநீர் குளிர்ச்சியானது. எனவே இப்பதநீரை குடிப்பதால் உடல் உஷ்ணம் குறையும். மேலும் அதிகப்படியான வெயிலால் ஏற்படும் சோர்வினை நீக்கி உடலுக்கு சக்தியை அளிக்கிறது. இதில் உள்ள விட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்திற்கு ஆரோக்கியமும் இயற்கையான பளபளப்பும் தருவதோடு வயதான தோற்றம் வருவதையும் தடுக்கின்றன. இந்த பதநீரை நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து குடித்து வந்தால் மேகநோய் பாதிப்பிலிருந்து விடுபடலாம். பெண்களை பாடாய்படுத்தும் வெள்ளைப்படுதல் பிரச்சனைக்கு இது நல்ல மருந்து. மேலும் மாதவிடாய் பிரச்சனைகளை தீர்க்க உதவும். இதில் உள்ள நார்ச்சத்துக்கள் செரிமானம் சிறப்பாக நடைபெற உதவுகின்றன. மலச்சிக்கலை நீக்குகின்றன. மேலும் வயிற்றுப்புண் குணமாகும். இதை தவிர உடல் வீக்கம், நெஞ்செரிச்சல், பித்தம் தொடர்பான கோளாறுகள், கல்லீரல் வீக்கம் போன்றவற்றை குணப்படுத்தக்கூடியது. காலையில் இறக்கிய பதநீரில் ஐம்பது மில்லி அளவு எடுத்து அதனுடன் அரை தேக்கரண்டி மஞ்சள் பொடியை சேர்த்து கலக்கி உட்கொள்ள வயிற்றுப்புண், வெப்ப கழிச்சல், சீத கழிச்சல் நீங்கும். வெந்தயத்தை ஐம்பது கிராம் எடுத்து லேசாக வறுத்து பொடி செய்து காலை மாலை இருவேளை ஐம்பது மில்லி அளவு சூடாக்கிய பதநீரில் கலக்கி அருந்தி வர இரத்த கடுப்பு, மூலச்சூடு தணியும். நம் முன்னோர்கள் ஆரோக்கியமாக இருந்தார்கள். நாம் பனையின் சிறப்பை மறந்ததால் தான் இன்றும் பல்வேறு நோய்களின் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் திணறி வருகிறோம். இனியாவது நாம் இதன் சிறப்பை அறிந்து முக்கியத்துவம் கொடுப்போம். அடுத்த காணொளியில் நாம் கருப்பட்டி பற்றி பார்ப்போம். நன்றி.